Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல சுனிதா வந்து ஜாக்லினை தரமா வச்சு செய்யறாங்க. என்ன சுனிதா வச்சு செய்றீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி இந்த promo ல என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல Bigg Boss வந்து எல்லா போட்டியாளர்களையும் லிவிங் ஏரியாவுக்கு கூப்பிடுறாரு. அந்த நேரம் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது இப்போ Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல ரெண்டு வீடா பிரிஞ்சிருக்குது. அதாவது ஆண்களுக்கான வீடு, பெண்களுக்கான வீடு அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சிருக்கு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பெண்கள் சார்பா பெண்கள் அணியில இருந்து ஒரு நபர் ஆண்கள் வீட்டுக்கு போகணும். அதே மாதிரியே ஆண்கள் வீட்டு சார்புல இருந்து ஒரு ஆணை தேர்வு பண்ணி பெண்கள் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் எல்லாருமே கூடி ஆலோசனை பண்றாங்க. அந்த நேரத்துல விஜய் விஷால பொறுத்தளவுல பெண்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி ஜாக்லினை தான்ப்பா அனுப்புவாங்க, அவ தான் செமையா வில்லத்தனமா இருக்கிற ஆளு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்குள்ள ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்குது. அந்த நேரம் ஜாக்லினை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் என்னெல்லாம் நீங்க தேர்வு பண்ணவே மாட்டீங்க, உங்களை பொறுத்தளவுல நான் வந்து பெட்ல தூங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு சுனிதாவை பொறுத்தளவுல ஏமா எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் எண்ணம் கிடையாது, நீ பெட்ல படு, இல்லைன்னா வெளியே படு, இல்லைன்னா சோஃபால கூட படுத்து தூங்கு, அதை பத்திலாம் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. எங்களை பொறுத்தளவுல பெண்கள் அணி ஜெயிக்கணும், டீமுக்கு எது நல்லதோ அதை பத்தி மட்டும்தான் நாங்க யோசிக்க முடியும், ஒன்னு அனுப்புனாலாம் நாங்க தோத்து தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அடிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஜாக்லினை பொறுத்தளவுல குமுறி குமுறி அழுறாங்க. பாத்ரூம்ல தனியா உட்கார்ந்தெல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க. அதாவது வந்த நாள்ல இருந்தே கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல ஜாக்லினை பொறுத்தளவுல ஓவர் ஆட்டிடியூட் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல நாடகங்களை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பாக்குற மக்களை பொறுத்தளவுல பாவம் போ ஒரு பொண்ணு குமுறி குமுறி அழுதே அப்படிங்கிற மாதிரி சில நேரம் மனம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் இருந்தாலும் சாச்சிதாவோட எவிக்ஷனை பொறுத்தளவுல ஜாக்லினோட பங்கு பெரும் பங்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே பெண்களோட ஒத்து போகாம இருந்ததுக்கும் நான் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதான் காரணம் அப்படிங்கறத ஜாக்லின் நேத்தே சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஜாக்லினை பொறுத்தளவுல கண்டென்ட்டுக்காக தான்ப்பா எல்லாம் பண்றாங்க அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து எல்லா போக்கஸும் தான் மேலேயே இருக்கணும், எல்லா டாஸ்க்லையும் நான் தான் முன்னிலைப்படுத்தப்படணும், எல்லா விஷயத்திலையும் என்னோட பங்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டையே ஆளணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது சீசன் 5 பொறுத்தளவுல பிரியங்கா என்ன வேலைகளை பண்ணாங்களோ அதே வேலைகளை இந்த சீசன்ல ஜாக்லின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த promo வை பார்க்கும்போது சுனிதாவை பாராட்டியே ஆகலாம் அப்படின்னு சொல்லலாம். சுனிதாவை பொறுத்தளவுல ஜாக்லினோட வில்லத்தனம் சுனிதாவுக்கு தெரிஞ்சிருச்சு. என்கிட்ட உன்னோட ஆட்டம்லாம் செல்லுபடியாகாதுமா, ஓரம் போ அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை வச்சு செய்யறாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லின் சுனிதா இந்த ரெண்டு பேர் மோதல்ல யார் பக்கம் நியாயம் இருக்கு, உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.